ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கிச்சனில் நம்மளோட டைமையும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பணத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரியான 10 சூப்பரான Tips தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எல்லாமே நம்ம வந்து காஃபி, அதுக்கப்புறம் வந்து ஜாம் பாட்டிலெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வாங்கி வைப்போம். இந்த பாட்டில் எல்லாமே பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ லேபிளோடு இருக்கும்போது நமக்கு வந்து அது பிடிக்காது. ஆனால் கண்ணாடி பாட்டில் இப்போ எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விலையில வந்து விற்கிறாங்க. நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாஸ் வேர் வந்து கலெக்ஷன் வந்து வாங்குறதுனால நிறைய விலையில வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த பாட்டில் நம்ம வந்து அழகாக யூஸ் பண்ணலாம். இதோட குவாலிட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து அந்த லேபிளை நம்ம வந்து ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்ல பெரிய கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. பெரிய பாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, வாய் அகன்ற பாத்திரம். அதில் வந்து நல்ல ஒரு ஹாட் வாட்டர் வந்து நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ட்ராப் வந்து நம்ம விம் லிக்விட் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து 4-5 பாட்டில் போடுறதுனால இந்த அளவுக்கு பெரிய சைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து க்ளீனான பாட்டில் வந்து நமக்கு கிடச்சிடும். ஸோ லேபிள் வந்து அப்படியே வந்து அந்த வாட்டர்லேயே நமக்கு வந்து கலண்டு வந்துடும். ஸோ எவ்வளோ க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். மேலே இருக்கக்கூடிய துகள்கள் கூட அப்படியே வந்து வந்துடும், ரிமூவ் ஆகிடும். சூப்பரான கண்ணாடி பாட்டில் வந்து நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். நம்ம ஸ்ட்ரெயினே பண்ணலை, ரொம்ப அழகாக வந்து அந்த ஹாட் வாட்டரில் போட்ட உடனே அந்த லேபிள் எல்லாமே பிச்சுக்கிட்டு வந்துடும். ஸோ டிப் நம்பர் 2 நம்ம பார்த்துடலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி நெய் டப்பாவில் நமக்கு வந்து லாஸ்ட் இருக்கக்கூடிய நெய் வந்து நல்ல கம்மியான அளவு குவான்டிட்டி இருக்கும். இதில் வந்து என்ன தான் ஸ்பூன் போட்டாலும் அதில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். நிறைய வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து எடுக்கிற மாதிரி எப்படின்னு நம்ம வந்து இந்த டிப்பில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து டைட்டாக வந்து அந்த கண்டெய்னரை வந்து மூடிடணும். அந்த பாக்ஸை ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து ஹாட் பண்ணணும், ஹீட் பண்ணணும். அதாவது நம்ம வந்து கொதிக்க வைக்க வேண்டாம், சும்மா வச்சு அது லைட்டாக சூடானாலே போதும். சூடானவுடன் நம்ம அந்த பாட்டிலை வந்து அதில் போட்டுடலாம். நீங்கள் வந்து லிட்டை மட்டும் கொஞ்சம் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஸோ அப்போ தான் வந்து வெளியே வந்து லீக் ஆகாது. நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை வந்து நம்ம போட்டுட்டு அப்படியே சுற்றி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மெல்ட் ஆகிடும். ஒரே ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா பாட்டிலை சுற்றி இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து உருகி அதில் வந்து நெய் வந்து ஃபுல்லாகவே கலெக்ட் ஆகிடும். நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். அந்த பாட்டிலை வந்து அந்த ஹாட் வாட்டரை வச்சு நம்ம வந்து கொஞ்சம் விம் லிக்விடு போட்டு வாஷ் பண்ணி வச்சிடலாம். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்துலாம். இந்த மாதிரி குக்கர் கேஸ்கெட் எல்லாமே நமக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து லூஸ் ஆகிடும். ஸோ குக்கர் வந்து விசில் வராது, நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும் சில பேருக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா. இதை வந்து நம்ம வந்து ரொம்ப லாங் லைஃப் வந்து கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சமைக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸ்கெட்டை வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரிப்பாகவே நிற்கும். ஸோ சமைக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து குக்கரில் போடும்போது ஈஸியாக வந்து விசில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த கேஸ்கெட் வந்து நமக்கு வந்து லாங் லைஃப் வந்து கொடுக்கும். ஸோ இந்த டிப் கூட உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம்.
இப்போ இருக்கக்கூடிய லாக்டவுன் பீரியடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய காய்கறிகள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ சில டைமில் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து யோசிக்க வேண்டாம், வெளியே வந்து போகிறத அவாய்ட் பண்ணுறணும். அதனால் என்ன மாதிரி குக்கிங் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள் எப்போவுமே நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி, அந்த மாதிரியான நிறைய வகை பருப்பு வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? அதில் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் வடை மாதிரி தட்டி நம்ம வந்து மத்தியான டைமுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி இல்லை அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி டக்கு டக்குன்னு நம்ம வந்து சிம்பிளான மெனு வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து சமைச்சிக்கலாம். ஸோ வெளியே போகிறத அவ்வளோ நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி விம் லிக்விட் வந்து நம்ம பெரிய பாட்டிலில் வாங்குவோம். ஸோ காம்போ ஆஃபர்லலாம் இந்த மாதிரி பெரிய பாட்டில் வாங்கும்போது நமக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் வச்சு நம்ம வெசில்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணும்போது நிறைய வந்து லிக்விட் வந்து நமக்கு வந்து செலவாகும். அதாவது ஒவ்வொரு வாட்டி நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வாஷ் பண்ணுவோம். ஸோ அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி இன்னொரு பாட்டிலில் அந்த விம் லிக்விடு போட்டு நம்ம வந்து வாட்டர் வந்து நம்ம வந்து கலந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த பெரிய பாட்டில் வந்து நமக்கு வந்து செப்பரேட்டாகவே இருக்கும். இந்த பாட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்து அதிகமாக வந்து நமக்கு வரும். இது வந்து என்ன சொல்கிறது, 30 நாள் வரக்கூடியது ஒரு 50 நாள் வரா மாதிரி இதை வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தடில் வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். எப்போவுமே கவுண்டர் டாப்பில் நம்ம வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி பேப்பர், நியூஸ் பேப்பர் வந்து கட் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஸோ ஆஃப் ஆஃப் பேப்பர் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்டவ்லெல்லாம் பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து தாளிக்கும் போது கடுகு, அதுக்கப்புறம் வந்து ஆயில் பிசு பிசுப்பு எல்லாமே அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து கிளாத்து வச்சோ இல்லைன்னா ஒரு ஸ்பாஞ்சு வச்சோ நம்ம வாஷ் பண்ணும்போது துடைக்கும் போது அது வந்து சீக்கிரத்தில் பிசு பிசுப்பாயிடும். தூக்கி போட்டு நம்ம புதுசு எடுக்கிற மாதிரி வரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த நியூஸ் பேப்பரில் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டவ், அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப்பு, டைல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆயில் அதிகமாக இருக்கிற இடத்த நம்ம வந்து பேப்பரில் வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஸோ பேப்பரில் துடைக்கும் போதே பார்த்துட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அழுக்கு, அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே நமக்கு வந்து அந்த பேப்பர்லேயே ஒட்டிக்கிட்டு வந்துடும். ஸோ நமக்கு வந்து டைமும் ரொம்ப சேவ் ஆகும். அந்த பேப்பர் வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஸ்பாஞ்சு வச்சு துடைக்கும் போது நல்ல ஒரு க்ளீன் ஆகிடும் ஸ்டவ் எல்லாமே. அந்த ஸ்பாஞ்சு நார்மலாக நம்ம வந்து வாட்டரில் வாஷ் பண்ணி டக்குன்னு வந்து போட்டுடலாம். நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். அதே மாதிரி ஸ்டவ் கவுண்டர் டாப் எப்பவுமே க்ளீனாகவே இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம எப்போவுமே பால் கட் பண்ணுறதுக்கு நம்ம கவுண்டர் டாப்பில் கிச்சனில் வந்து சிசர் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த சிசர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து கட் பண்ண கட் பண்ண அது வந்து கொஞ்சம் வந்து என்னது கட் பண்ணாமல் இருக்கும், ஷார்ப் வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து எப்படி ஷார்ப் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுல்லாக இருக்கணும். நான் வந்து ஆஃப் தான் இருந்தது, ஃபில் பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சிசரை வந்து நம்ம கட் பண்ணுற பொசிஷன்லேயே நமக்கு 10லேருந்து ஒரு 15 தடவை இந்த மாதிரி கட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஷார்ப் கிடைக்கும். சீக்கிரமாக துரு பிடிக்கிறதும் இதில் இருந்து நமக்கு வந்து இதுவாகும். கொஞ்சம் நாளடைவில் வந்து துரு பிடிச்சிடும். அது கூட இந்த மாதிரி பண்ணுறச்ச நமக்கு வந்து தவிர்க்கலாம். ரொம்ப வந்து ஷார்ப்பாகிடும். கல் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சால்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த உப்பாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணும்போது நம்ம சிசர் வந்து நல்ல ஷார்ப்னஸ் வந்து கொடுக்கும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், டக்கு டக்குன்னு கட் ஆகிடும். சின்ன சின்ன விஷயத்தை நம்மளே வந்து பண்ணலாம். நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடியதை வச்சு நம்ம வந்து வீட்டை வந்து ரொம்ப வந்து அழகாகவும் நீட்டாகவும் வந்து வைக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். இதே மாதிரி தான் நம்ம சிசர் எப்படி நம்ம வந்து ஷார்ப் பண்ணணுமோ அதே மாதிரி கத்தியும் பார்த்துட்டிங்க அப்படின்னா காய்கறி கட் பண்ண கட் பண்ண அது வந்து மழுங்கி போயிடும். ஸோ அதை வந்து எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஷார்ப் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து குட்டி உரல் வந்து நமக்கு வந்து எல்லா வீட்லையுமே இருக்கும். இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த உரல் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து அப்படியே திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நைஃபை வந்து நல்லா வந்து ஷார்ப் பண்ணலாம். அந்த எட்ஜை வந்து அந்த கல்லை வச்சு நல்லா தேய்க்கும் போது நம்ம வந்து ரெண்டு பக்கமும் நல்லா தேய்க்கும் போது நல்ல ஒரு ஷார்ப்பு கொடுக்கும். இந்த மெத்தடில் நம்ம வந்து கத்தி அதுக்கப்புறம் வந்து சிசர் கூட இந்த மெத்தடில் கூட நம்ம ஷார்ப் பண்ணலாம். அரிவாள் மனை அந்த மாதிரி ஷார்ப் பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி கல்லில் வச்சு நம்ம வந்து தேய்க்கும் போது நல்ல ஒரு கூர்மையான இது வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு ஷார்ப்னஸ் வந்து கிடச்சிட்டு. ஸோ அடுத்து என்ன டிப் அப்படின்னு பார்த்துடலாம். தக்காளி வந்து இப்போ அதிகமாக நம்ம வாங்கி வைப்போம். ஸோ வெயில் காலத்தில் வந்து தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து அழுகி போகிற மாதிரி ஆகிடும். ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து சீக்கிரத்தில் வந்து கெட்டு போயிடும். இப்போ வந்து நம்ம வந்து அடிக்கடி வெளியே போய் வாங்குற சூழ்நிலை இல்லாதனால நம்ம நிறைய விதமான நிறைய கிலோ கூட நம்ம வாங்கி வைப்போம் தக்காளி, வெங்காயம் எல்லாமே. இந்த தக்காளியை வந்து நம்ம எப்படி வந்து நீண்ட நாட்கள் வந்து கெடாமல் பாதுகாக்கலாம். ஃப்ரிட்ஜு இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜு இல்லாட்டியும் இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். காம்பு இருக்கக்கூடிய தக்காளியாக இருந்து அப்படின்னா நம்ம வந்து அந்த காம்பை எடுத்துடணும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருள் தான் இது. வந்து செல்லோ டப் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். ஸோ அதை வந்து நம்ம சின்ன சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து காற்று போகாமல் இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நம்ம வந்து பண்ணும்போது உள்ளே வந்து எந்த விதமான தண்ணியெல்லாம் போகாதனால அது வந்து சீக்கிரம் அழுகி போகாது, கெட்டும் போகாது. நீண்ட நாள் வந்து இந்த தக்காளி பழம் கெடாமல் இருக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். கிளாஸ் பாட்டிலில் எப்படி நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம அந்த லேபிளை வந்து ரிமூவ் பண்ணணுமோ அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து நம்ம போட முடியாது. ஸோ உருகிடும். இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய லேபிளை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலாம் ஈஸியான மெத்தடில் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹேர் ட்ரையர் தான் வேணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு அந்த லேபிள் ஃபுல்லாகவே நம்ம 4 ஓரங்கள் அதுக்கப்புறம் வந்து சென்டராக வந்து அந்த ஹீட் வந்து நம்ம காட்டலாம். ஸோ ஒரு 5 நிமிஷம் கூட கிடையாது, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நம்ம காட்டினா போதும். ஸோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அப்படியே லேபிள் வந்து பேத்துக்கிட்டு வந்துடும் பாருங்கள். நான் ஃபுல்லாகவே காட்டிடுறேன் அப்படியே. நார்மலாக இதெல்லாம் நம்ம பண்ணுறச்ச பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்லலாம் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கினஸ் வந்து இருக்காது. ஸோ லேபிள் மட்டும் அப்படியே நமக்கு வந்து அழகாக வந்து கழண்டு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன லேபிள் எல்லாம் ஒட்டி வச்சுருப்பாங்க இந்த மாதிரி பாக்ஸஸில். ஸோ எவ்வளோ அழகாக கழண்டு வருது பாருங்கள். இந்த மெத்தட் கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாக்ஸ் வந்து ரொம்ப நீட்டாகவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்த Tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். Bye, take care.